உடல் உஷ்ணம், உடல் சூடு, இந்த பிரச்சனை தான் நிறைய பேருக்கு. உடலில் எவ்வளவு உஷ்ணம் இருந்தாலும் அதை சரி செய்யறதுக்கு இந்த குளிர்ச்சி எண்ணெய் அப்படின்னு சொல்றது நமக்கு பயன்.
பயன்படுது.
தலைமுடி உதிர்தல் பிரச்சனை நிறைய பேருக்கு இன்றைய காலகட்டத்தில் இருக்கு. தலைமுடி உதிர்தல், ரொம்ப ஸ்கின் வந்து நமக்கு ட்ரை ஆகுது அப்படின்னு சொல்ற ஒரு கம்ப்ளைண்ட் நிறைய பேருக்கு. ஸோ இந்த மாதிரி அவதிப்படுறவங்களுக்கு வலி ரொம்ப சிவியராக இருக்கும். பிடிச்ச ஒரு ட்ரெஸ் போட முடியாது, வெளியில போக முடியல, திடீர்னு ப்ளீட் ஆகிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது அப்படின்லாம் சொல்லுவாங்க. வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். உடல் உஷ்ணம், உடல் சூடு, இந்த பிரச்சனை தான் நிறைய பேருக்கு இருக்குது. ரொம்ப சிம்பிளாக இப்போ நம்ம பார்க்க போகிற ஒரு ஆயில் எண்ணெய் வகை, இது பேரே குளிர்ச்சி எண்ணெய் அப்படின்னு சொல்லலாம். உடலில் எவ்வளவு உஷ்ணம் இருந்தாலும் அதை சரி செய்யறதுக்கு இந்த குளிர்ச்சி எண்ணெய் அப்படின்னு சொல்றது நமக்கு பயன்படுது. முக்கியமாக இந்த ஆயில் யாருக்கெல்லாம் பார்த்தோம்னா ரொம்ப ஹேர் ஃபால் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க, தலைமுடி உதிர்தல் பிரச்சனை நிறைய பேருக்கு இன்றைய காலகட்டத்தில் இருக்குது. தலைமுடி உதிர்தல், ரொம்ப ஸ்கின் வந்து நமக்கு ட்ரை ஆகுது அப்படின்னு சொல்கிற ஒரு கம்ப்ளைண்ட் நிறைய பேருக்கு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா கால் பாதங்களில் வெடிப்பு, முக்கியமாக இந்த பைல்ஸ் அப்படின்னு சொல்கிற பிரச்சனை. இந்த பைல்ஸ் பிரச்சனையை எடுத்துக்கும் பொழுது ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் ரொம்ப நமக்கு வந்து ஒரு வேதனையை தரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது. இந்த பைல்ஸ் பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் ஒரு நாலு டைப் நம்ம சொல்லலாம். ஸோ இன்டர்னல் பைல்ஸ் அப்படின்றது ஃபஸ்ட்டு வகை. இதில் வந்து ஒரு சின்ன க்ரோத், ஒரு ரெண்டுலேருந்து நாலு சென்டிமீட்டர் அளவுக்கு ஒரு க்ரோத்து உள்ளேயே நமக்கு வந்து ஆனஸ்க்கு உள்ளேயே பக்கவாட்டு சுவர்களில் சைடில் வந்து நமக்கு க்ரோத் மாதிரி இருந்து நமக்கு வெளியில் தெரியாது. சம்டைம்ஸ் ப்ளீடிங் தெரியும். ரொம்ப கட்டு கடுன்னு வலி, உட்கார்ந்தா வலி இருக்குங்க, கொஞ்சம் தூரம் நடந்தால் வலி இருக்குது, எந்த ஒர்க்குமே என்னால் பண்ண முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி கடு கடுன்னு வலி தாங்க முடியாமல் இருந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் இன்னொரு டைப், செகண்ட் டைப்பில் வந்து பார்த்தோம்னா மோஷன் போகும்போது ஒரு சின்ன க்ரோத் வெளியில் வரும், தானாகவே அது வந்து உள்ளே போகிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் அடுத்த டைப்பில் வந்து பார்த்தோம்னா வெளியில் வந்துட்டு வெளியிலேயே இருக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப நேரம் கழிச்சியோ இல்லை நம்ம ஃபிங்கர் வச்சு உள்ளே தள்ளி விட்டால் உள்ளே போகிற மாதிரி இருக்கும். இதில் ஃபோர்த் டைப் என்னென்னா எனி டைம் நமக்கு வந்து அந்த க்ரோத் வெளியில் வந்து வெளியிலேயே இருக்கிற மாதிரி இருக்கும். சைஸ் பெருசாகிட்டே வரும். ஃபஸ்ட்டு சின்னதாக ஒரு சுண்டைக்காய் சைஸில் இருந்துச்சுங்க, இப்போ அப்படியே கொஞ்சம் வளர்ந்து வளர்ந்து கொஞ்சம் பெருசாகவே தெரியுது, ரொம்ப அசௌகரியமாக இருக்குது. நாளடைவில் இன்னொரு இந்த மாதிரி ஒரு க்ரோத்தும் வர மாதிரி இருக்குது ஆனஸில் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி அவதிப்படுறவங்களுக்கு வலி ரொம்ப சிவியராக இருக்கும். பிடிச்ச ஒரு ட்ரெஸ் போட முடியாது, வெளியில் போக முடியல, திடீர்னு ப்ளீட் ஆகிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ இது நமக்கு சரியாகணும். இதுக்கு எல்லாமே காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா உடலில் அதிகமான உஷ்ணம் ஏற்படுறது தான்.
இந்த உஷ்ணத்தை நம்ம எப்படி சரி செய்யலாம்? முக்கியமாக கண் எரிச்சல் இருக்கிறது, வயிற்றுல வந்து அதிகமான ஆசிட் செக்ரீஷன், அசிடிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய ஆசிட் செக்ரீஷன் அதிகமாக இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நம்ம உடல்ல ஏற்படக்கூடியது. அப்போ இந்த உஷ்ணத்தை தணிப்பதற்கான ஒரு குளிர்ச்சி எண்ணெய், இந்த எண்ணெய் நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா கண்டிப்பா இந்த சம்மர் ஃபுல்லா நம்ம வந்து ஓட்டிடலாம்னு சொல்லலாம். ஏன்னா அதிகமான உஷ்ணம் இல்லாம நம்ம பார்த்துக்கலாம். கண்களை சுற்றி இரவு நேரத்துல தூங்கும் போது இந்த ஆயில் அப்ளை பண்ணலாம். தொப்புள்ள இந்த எண்ணெய் ஒரு ஐந்தாறு துளிகள் வைத்து நம்ம தடவும் பொழுது இரவு நேரத்துல தூங்கும் பொழுது அதிகமான உஷ்ணம் நமக்கு குறைய ஆரம்பிக்குது. கால் பாதங்கள்ல வெடிப்பு இருக்கு, உடல் உஷ்ணத்தை நம்ம தணிக்கணும்னாலும் இந்த ஆயிலை கால் பாதத்துல நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பல வகைகள்ல இந்த ஆயிலை யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி எண்ணெய் குளியல் எடுக்கிற அன்னைக்கும் இந்த ஆயிலை நம்ம தலையில நல்லா அப்ளை பண்ணிட்டு நம்ம தலைக்கு எண்ணெய் குளியல் எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி இந்த எண்ணெயை நம்ம எப்படி ரெடி பண்ணலாம், பல வகைகளில் உடல் உஷ்ணத்தை குறைப்பதற்கு இந்த எண்ணெயை எப்படி ரெடி பண்ணலான்றதும் நான் சொல்கிறேன். இதற்கு நமக்கு வந்து நல்லெண்ணெய் தேவைப்படுது. நல்லெண்ணெய் வந்து ஒரு அரை லிட்டர் எடுத்துக்கிட்டோம்னா சிற்றாமணக்கு எண்ணெய், விளக்கெண்ணெய் சொல்கிறோம் இல்லைங்களா, இது வந்து ஒரு இருநூறு எம்எல் நமக்கு தேவைப்படும். ஸோ இது ரெண்டும் ஒன்றா கலந்தே நம்ம எடுத்து வச்சுக்கலாம். வேறு என்னென்ன தேவைப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா எலுமிச்சை சாறு ஒரு இருநூறு எம்எல் அளவுக்கு தேவை. அதே அளவுக்கு இளநீர் நமக்கு தேவை. அதே அளவுக்கு பசும்பால் நமக்கு தேவை. ஸோ இது மூணு எடுத்துக்கணும். இதனோட கற்றாழை சாறு இருநூறு எம்எல். அப்போ இந்த நான்குமே இருநூறு எம்எல் அளவுக்கு எடுத்து இந்த எண்ணெயோடய விட்டு கலந்துடணும். ஸோ இதனோட வேறு என்ன மூலிகைகள் நம்ம சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா பரங்கிப்பட்டை பொடி. இந்த பரங்கிப்பட்டை அப்படின்னு சொல்றது உடல்ல இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு, தோல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு, ஸ்கின்ல வந்து ஒரு ட்ரைனஸ் இருந்து அதை சரி செய்யறதுக்கும் நமக்கு இந்த பொடி தேவைப்படுது. பரங்கிப்பட்டை பொடி ஒரு நூறு கிராம் அளவுக்கு தேவை. கிச்சிலி கிழங்கு பொடி ஒரு நூறு கிராம் அளவுக்கு தேவைப்படுது. அதுக்கப்புறம் குப்பை மேனி இலை பொடி நூறு கிராம் அளவுக்கு தேவைப்படுது. இந்த மூன்று பொடிகளும் இந்த எண்ணெயிலே போட்டு கலந்துடணும். ஸோ இதை அப்படியே எடுத்து அடுப்பில் வச்சு நம்ம காய்ச்சிக்கிட்டே வரும்பொழுது ஸோ எல்லா பொருட்களும் மூலிகைகளும் நல்லா எண்ணெயோடு சேர்ந்து சுண்டி நமக்கு வந்து கீழே ஜெல் மாதிரி அப்படியே கீழே படிய ஆரம்பிச்சிடும் பாத்திரத்துக்கு கீழே. ஸோ இந்த பதத்தில் நம்ம இந்த ஆயிலை ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். ஸோ இதுதான் நம்ம சொல்லக்கூடிய குளிர்ச்சி எண்ணெய். உடலுக்கு பல வருடங்களாக இந்த உடல் உஷ்ணத்தினால பாதிக்கப்படுறவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து இந்த ஆயிலை ரெடி பண்ணிக்கலாம். முக்கியமாக பார்த்தோம்னா பெண்களை பொறுத்த வரைக்கும் வெள்ளைப்படுதல் பிரச்சனை, ஸோ அதிகமான உடல் உஷ்ணத்தினால வெள்ளைப்படுதல் பிரச்சனை, கால் பாதம் எரிச்சல் இருக்குது அப்படின்னா இந்த எண்ணெயை நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஆயிலை வந்து எப்படின்னா நம்ம காலையில் எந்திரிச்ச உடனே நம்ம இந்த எண்ணெயை நல்லா தலையில் அப்ளை பண்ணிவிட்டு லேசாக மசாஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உடல் முழுவதும் கூட அப்ளை பண்ணிக்கலாம், தடவிட்டு குளிக்கலாம். இல்லை இரவு நேரத்தில் நான் சொன்ன மாதிரி தொப்புளை சுற்றி அப்ளை பண்ணுது, ஆசனவாய் பகுதியிலையும் நம்ம தடவிக்கலாம். ஆசனவாய் பகுதியில் ஒரு நாளைக்கு மூன்று வேளை இந்த எண்ணெயை நம்ம பயன்படுத்தும் பொழுது உடலில் கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு இந்த பிரச்சனைகள் குணமாக ஆரம்பிக்குது. இதே மாதிரி உடலில் அதிகமான உஷ்ணம் இருந்தால் தினமும் கொஞ்சம் மோர், மோரில் வந்து நம்ம இந்த வெந்தயம் போட்டு இந்த நைட்டே ஊற வச்சிடலாம். வெந்தயத்தை வந்து தண்ணீரில் ஊற வச்சுட்டு காலையில் மோரில் அந்த வெந்தயம் கலந்து குடிக்கலாம். ஸோ இந்த மாதிரி குடிக்கும்போது அதிகமான உடல் உஷ்ணம் நமக்கு குறைய ஆரம்பிக்குது. நமக்கு முக்கியமாக பார்த்தோம்னா இந்த திரிஃபலா சூரணம் ப்ளஸ் கடுக்காய், இந்த கடுக்காயோ இல்லை திரிஃபலா சூரணமோ ரெண்டில் ஏதாவது ஒன்று இரவு நேரத்தில் நம்ம பயன்படுத்தும் பொழுது மூலம் சார்ந்த இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நமக்கு குணமாக ஆரம்பிக்கும். ஸோ இதை வந்து நம்ம எப்படி பயன்படுத்த போகிறோம்னா, திரிஃபலா சூரணம் வெந்நீரில் கலந்து இரவு நேரத்தில் நம்ம எடுத்துக்கணும். அதே மாதிரி தான் கடுக்காய், கடுக்காய் பொடியும் நம்ம வந்து வெந்நீரில் கலந்து இரவு நேரத்தில் பயன்படுத்தும் பொழுது இந்த மலச்சிக்கல் அப்படின்ற தொந்தரவு கொஞ்சம் கொஞ்சமாக குணமாக ஆரம்பிக்கும். அதே மாதிரி உடலில் அதிகமான உஷ்ணம் இருந்தால் கற்றாழை சாறு நமக்கு பயன்படுது. ஸோ மலச்சிக்கல் தொந்தரவு இருக்குது அப்படின்னா இந்த கற்றாழை சாறை நம்ம எப்படி பயன்படுத்தணும்னா, நம்ம மேலே இருக்கக்கூடிய தோல் எல்லாம் எடுத்துட்டு உள்ளே இருக்கக்கூடிய ஜெல் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிவிட்டு இதை மிக்சியில் அரைச்சிட்டு கொஞ்சம் இதனோட மோர் கலந்துக்கணும். மோர் கலந்து குடிக்கும்போது உடலில் இருக்கக்கூடிய அதிகப்படியான உஷ்ணம் நமக்கு குறைய ஆரம்பிக்குது. ஸோ கற்றாழை சாறில் மோர் கலந்து குடிக்கணும். இதை தாண்டி நமக்கு உடலில் அதிகமான உஷ்ணம் இருந்ததுன்னா நம்ம சித்த மருத்துவத்தில் பயன்படுத்தக்கூடிய குங்குளிய பற்பம் அல்லது குங்குளிய வெண்ணெய். ஸோ இந்த மருந்து வந்து உடல் உஷ்ணம் அதிகமாக இருக்கக்கூடியவங்களுக்கு பயன்படுத்தலாம். ஏன்னா நிறைய பேருக்கு இந்த பயில் சார்ந்த பிரச்சனை இருக்கக்கூடியவங்க குங்குளிய வெண்ணெயை வந்து பயன்படுத்தலாம். இந்த வெண்ணெயை எடுத்து எக்ஸ்டர்னலாக அந்த ஆசனவாய் பகுதியிலே நம்ம அப்ளை பண்ணிட்டு இந்த இந்த வெண்ணெயை டெய்லி காலையில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி கலந்து காலையில் சாப்பிட்றணும். இந்த குங்குளிய வெண்ணெய்ன்னு சொல்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு மெடிசன். நம்ம உடலில் இருக்கக்கூடிய அதிகப்படியான உஷ்ணத்தை குறைப்பதற்கு நமக்கு குங்குளிய வெண்ணெய் பயன்படுது. இதை ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துட்டு இதில் நம்ம வந்து அந்த ஏலக்காய் பொடி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி காலையிலே இதை வந்து சாப்பிட்றணும். இந்த வெண்ணெயை சாப்பிட்டுட்டு கொஞ்சமாக வெது வெதுப்பான தண்ணீர் குடிச்சிட்டோம்னா உடலில் இருக்கக்கூடிய மொத்த உஷ்ணமும் அதனோடு சேர்ந்து பைல்ஸ் ஃபிஸ்டுலா ப்ராப்ளம் இருந்தால் அது சரியாகிறதுக்கும் நமக்கு பயன்படுது. இல்லைன்னா குங்குளிய பற்பம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொன்னேன். இதுவுமே இளநீரில் கலந்து நம்ம குடிக்கும்பொழுது நம்ம உடலில் இருக்கக்கூடிய அதிகப்படியான உஷ்ணம் நமக்கு குறைய ஆரம்பிக்குது. ஸோ இந்த பதிவில் உடல் உஷ்ணம், உடலை குளிர்ச்சியாக வைப்பதற்கான வீட்டிலே நம்ம செய்யக்கூடிய ஒரு எண்ணெய் வகை, தைல வகையை பற்றி பார்த்தோம். நிச்சயமாக அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இதை வீட்டில் நீங்கள் ரெடி பண்ணி யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு மருத்துவ ஆலோசனை தேவைப்பட்டால் கீழே இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.